இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை. நகர்ப்புறங்களைக் காட்டிலும் கிராமப்புறங்களில்தான் விஷப்பூச்சிக்கடி அதிகம் காணப்படும் என கூறப்படுவதுண்டு. ஆனால் மழைக்காலத்தில் நகர்ப்புறங்களில் கூட விஷப்பூச்சிகள் அதிகரித்து காணப்படும். முக்கியமாக பாம்பு, தேள், வெறிநாய் போன்றவை கடித்தால் நமது ஆரோக்கியத்தில் தீய தாக்கம் பல ஏற்படும் அபாயம் இருக்கிறது. எனவே விஷப்பூச்சி கடித்தால் உடனே என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஒருவேளை ஒருவர் தூங்கிக் கொண்டிருக்கும் போதோ அல்லது வயல்வெளியில் நடந்து கொண்டிருக்கும் போதோ நமக்கே தெரியாமல் பாம்பு கடித்து விட்டால் அது எந்த வகையிலான பாம்பு என்பதையும் நாம் ஒரு சிறு வழிமுறை மூலம் கண்டுபிடிக்கலாம். பாம்பு கடித்தவர்களுக்கு ஆடு தின்னா பாலை என்ற செடியுடைய வேரினை கொடுத்து சுவைக்கச் சொன்னால் போதும். இனிப்புச் சுவையாக இருந்தால் நல்ல பாம்பு, புளிப்புச் சுவையாக இருந்தால் விரியன் பாம்பு, வாய் வழவழப்பாக இருந்தால் வழலை பாம்பு, கசப்புச் சுவையாக இருந்தால் வேறு பூச்சிகள். ஒரு நபரை பாம்பு கடித்து விட்டால் உடனே வாழைப்பட்டையை உரித்து அதில் பாதிக்கப்பட்ட அந்த நபரை படுக்க வைக்க வேண்டும். பிறகு வாழைப்பட்டை சாற்றை ஒரு லிட்டர் அளவு பிழிந்து வாயில் ஊற்ற வேண்டும். அதை முழுவதுமாக பாம்பு கடித்த நபரை குடிக்கச் செய்ய வேண்டும். எலுமிச்சை பழத்தின் விதைகளை உப்புடன் சேர்த்து அரைத்து குடித்து வந்தால் தேள் கடித்த விஷம் இறங்கிவிடும். ஒரு கல்லில் சில துளி நீர் தெளித்து அதில் புளியங்கொட்டையை தேய்த்து அதன் சூட்டுடன் தேள் கடித்த இடத்தில் உடனே வைத்தால் அதன் விஷம் இறங்கியதும் புளியங்கொட்டை கீழே விழுந்துவிடும் என இயற்கை மருத்துவ குறிப்புகளில் கூறப்படுகிறது. கொஞ்சம் நாட்டு வெல்லத்துடன் கொஞ்சம் சுண்ணாம்பு மற்றும் சிறிதளவு புகையிலை சேர்த்து நன்றாக கலந்து பிசைந்து தேள் கடித்த இடத்தில் வைத்து கட்டினால் விஷம் குறையும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.